வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இன்று தமிழகத்தை பொறுத்தவரை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் மேலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் தொடர்ந்து ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான சாரல் தூறல் மழை இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய மணி நேரங்களில் ஓரிரு இடங்களில் மழை விலகினாலும் தொடர்ந்து மேகமூட்டமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியம் இரண்டு மணிக்கு பிறகு மழை ஆங்காங்கே ஆங்காங்கே தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை இரவு நேரங்களில் பரப்பில் அதிகரித்து கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். இன்று சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு குறைவாகவும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் என்று எதிர்பார்க்கலாம். இன்று ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அமைப்பு வங்கக்கடல், தென் தமிழகம் மேலும் இலங்கை, மன்னார் வளைகுடா இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ராஜஸ்தான், பஞ்சாப் மேலும் புதுதில்லியை இணைக்கும் விதமாக காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு பஞ்சாபை நோக்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு நோக்கி நகர நகர செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதிதாக மேற்கு வங்கத்தில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஒரு காற்று சுழற்சியாக வலுவடைந்து இந்த நிகழ்வும் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக உள் மாநிலங்களில் சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து மாலை நேர மழைப்பொழிவாக உள் மாநிலங்கள் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்களுக்கும் சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகாவுக்கும் மாலை நேரங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று ஆகஸ்ட் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மேற்கு பகுதியில் குறைவாகவும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அடுத்தடுத்த நாட்கள் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தாழ்வு நிலை உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஆகஸ்ட் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் ஒரு தொடர் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடகா, கேரளா, மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு ஆகஸ்ட் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகள் தொடர் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசியை விட விருதுநகருக்கு கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது வெப்பச்சலன மழை. பொள்ளாச்சி மேற்கு பகுதி கனமழை கனமழை கிடைத்தாலும் பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதியை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் தாராபுரத்துக்கு கிழக்கு பகுதி கரூர் மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பு. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை ஒட்டஞ்சத்திரம், பழனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சியை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு லேசான மழைப்பொழிவாகும். அதற்கு கிழக்கு பகுதி சற்று ஒதுக்குதல் இருக்க வாய்ப்புள்ளது என்று. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு இருந்தாலும் தொடர்ந்து மேகமூட்டம் மேகமூட்டமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மதியம் இரண்டு மணிக்கு பிறகு ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் என்று எதிர்பார்க்கலாம். புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கும்பகோணம், நெய்வேலி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்கள் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதுவும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை காற்று பகுதிக்கு சற்று குறைவாகவும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி. நாளை ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியும் சற்று கூடுதலான மழைப்பொழிவு மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை சற்று ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் மேற்கு வங்கத்தில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக சற்று காற்று ஈர்க்கும் என்பதால் காற்று பகுதியை ஒதுக்கி மற்ற மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவாக அமையும். மீண்டும் ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை, மன்னிக்கணும், ஆகஸ்ட் பத்தாம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து தமிழகத்தில் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழை இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி காற்று பகுதிக்கும் ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்கு பிறகு ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் காற்று பகுதிக்கும் மழை கிடைக்கும் என்பதால் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்காம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இருந்தாலும் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்பதால் காற்று பகுதியை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஒதுக்கி மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. மேலும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அதுவும் சென்னை அருகே உருவாகும் என்பதால் தமிழகத்தில் வட மாவட்டங்களுக்கு தொடர் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர் மழை, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் தொடர் மழை, மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கும் தொடர் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் மழை கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி, தாராபுரம், உடுமலைப்பேட்டை, மேலும் திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், திருவண்ணாமலை, மேலும் அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, திருச்சி, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி, திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் கூடுதலான மழைப்பொழிவு என்பது சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள். அதற்கு அடுத்த கூடுதலான மழைப்பொழிவு என்பது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள். மேலும் பொள்ளாச்சி அதுக்கு அடுத்து கூடுதலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கனமழையாக தொடர் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை இப்போதைக்கு வெப்பச்சலன மழை கிடைக்காவிட்டாலும் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் மழை எப்போது விலகும் என்றும் எதிர்பார்க்கும் அளவுக்கு மழை இருக்கிறது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதியிலிருந்தே தொடங்க ஆரம்பிக்கும். ஆகஸ்ட் பதினாறை விட பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது மூன்று நாட்கள் இடைவிடாத மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக பயணிக்குமா அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து ஒரு தொடர் மழையாக கொடுக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். மேலும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கு மழை கிடைத்தாலும் அதுபோல கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ஹம்பாந்தோட்டை இந்த பகுதியிலும் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொழும்பு, நீர்கொழும்பு, யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதி மட்டக்களப்பு, அம்பாறை, க பனாமா, சிலாபம், ஹம்பாந்தோட்டை கிழக்கு பகுதி, மேலும் திரிகோணமலை, அதற்கு வடக்குள்ள மாகாணங்கள் அனுராதபுரம், வவுனியா, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, தலைமன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை வருகிற நாட்களில் இரவு நேரங்களில் மழை இருக்கும், மாலை நேரங்களில் மழை இருக்கும். வருகிற நாட்களில் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் அனைத்து நாட்களுமே நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் இடையில் எட்டாம் தேதி அல்லது ஒன்பதாம் தேதி சற்று தீவிரம் குறைந்து காணப்படும். மேலும் பத்தாம் தேதியிலிருந்து பரவலான மழைப்பொழிவாக இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைத்தாலும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்பதால் வெப்பச்சலன மழை படிப்படியாக ஓரிரு இடங்களாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சற்று தீவிரம் குறைந்து வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு. அதற்கு முன்னதாக இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மத்திய வங்கக்கடலில் மட்டுமே நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது.
ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர்.
இதன் காரணமாக வங்கக்கடலில் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இப்போது காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு. இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி பத்து நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.